இங்கே விவாகரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சினிமா வட்டாரத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுக்கு வந்து இன்னொரு பெண்ணோட, அதாவது கணவனுக்கு வந்து வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன் இந்த இடத்துல மோகினி, இந்த மோகினின்றவங்க வந்து யார் என்பது தெரியாது. எப்போ தெரிஞ்சிக்க ஆசைப்படுறாங்க? இவங்க ஒன்றும் இந்த தேசத்துக்காக வந்து தியாகம் பண்ண வீராங்கனைலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இவங்க ஒரு பக்கம் கண்ணாடி உடஞ்சிருச்சு, இதயம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு கமா போடுறாங்க. இவர் வந்து கேட்டிங்கன்னா வந்து சிம்மாசன கால் உடைஞ்சு கமா போடுறாங்க. இது எதுவுமே வேண்டாம். நீங்கள் டைவர்ஸ் ஆனது உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம். அதை ஏன் நீங்கள் பொது வெளியில் சொல்கிறீங்க? நீங்கள் பொது வெளியில் எதுக்காக வந்து இதை கொட்டுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொது வெளியில் வந்து சொன்னீங்களா? பெண் பார்த்ததை சொன்னீங்களா? மூணு பிள்ளைங்களை பார்த்தீங்களா அதை சொன்னீங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இணைச்சி பேசுகிற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து அவங்களும் வந்து டைவர்ஸ் பண்ணும்போது அப்போ சில கேள்விகள் கேட்க போகும்போது அவங்களாவது அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். ஆக இங்கே யாருமே ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லை, கமா போட்டுட்டு போகிறீங்க. சராசரி அந்த அறிவு கட்ட முட்டாள்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன். இந்த உட்காந்து இந்த மாவு அரைக்கிறானுங்கல்ல உட்காந்துட்டு, A.R.ரஹ்மான் யார் தெரியுங்களோ? A.R.ரஹ்மான் யார் தெரியுங்களோ? அவர் மிகப்பெரிய ஆளுமை, மிக சிறந்த வந்து ஒரு வந்து ஒரு லெஜண்டுங்க அவர். அவர் இப்படி.
ரேலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கு?
வணக்கம் தமிழ், வணக்கம், நலம்.
Okay sir. Sir, இப்போது A.R.ரஹ்மான் அவர்களுடைய குரூப்பில் இருந்த, அதாவது அந்த மியூசிக் குரூப்பில் இருந்த mohini dey அவர்கள் வந்து விவாகரத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கு அடுத்தது அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் மறுபடியும் வந்து ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருந்தாங்க. இப்போ விவாகரத்து பற்றி, அதாவது என்னுடைய விவாகரத்து பற்றி வந்து நிறைய பேர் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் யாருக்கும் எனக்கு வந்து பதில் அளிப்பதற்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரியினுடைய ஓவரால் அர்த்தமாக இருக்குது. இப்போது இந்த விவாகரத்து குறித்து அவங்க பதில் அளிக்கணும் அப்படின்னு கேட்குறப்போ அவாய்ட் பண்ணி போகிறதுக்கு உண்டான காரணம் என்ன?
முதல் ஒரு விஷயம், அவங்களுடைய விவாகரத்தை பற்றி கேட்குறாங்கல்ல, எதுக்காக கேட்கணும்? இந்த mohini டேன்றவங்க யார்? ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள்.
அதான் மியூசிக் குரூப்பில் இருக்கிறவங்க.
நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் யாருன்னு தெரியாது. இந்த மோகினின் டேவ கர்மா அதை விடுங்க. மோகினி, இந்த மோகினின்றவங்க வந்து யார் என்பது தெரியாது. எப்போ தெரிஞ்சிக்க ஆசைப்படுறாங்க? இவங்க ஒன்றும் இந்த தேசத்துக்காக வந்து தியாகம் பண்ண வீராங்கனைலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இந்த இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு பெண்மணி, அவ்வளோதான். எத்தனையோ கோடிக்கணக்கான பெண்கள்லாம் அவங்க ஒருத்தர், அவ்வளோதான் இல்லையா? இப்போ வந்து இவங்ககிட்ட வந்து இவங்களுடைய விவாகரத்து தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை கேட்க வேண்டிய காரணம் எதனால் வருது? அது சொல்லுங்கள், எதனால் வருது?
ஏஆர் ரஹ்மானுடைய அந்த டைவர்ஸ்க்கு பிறகு அவங்க டைவர்ஸ் பண்ணுறாங்க. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பலரும் வந்து இன்றைக்கி வந்து ஊடகங்கள் எல்லா ஊடகங்களும் வந்து அவங்கள மையப்படுத்தி செய்திகள் வெளியிடும் போது அப்போ வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும் தானே. ஊட எல்லா ஊடகங்களும் கே கேட்க ஊடகங்களும் வந்து சாதாரண இவங்களை போய் ஒரு யூடியூப்பில் போய் கேள்வி கேட்டுற முடியுமா இவங்கள? யாரை? இந்த mohini டேவை. அப்போ அனைத்து ஊடகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை மையப்படுத்தி ஏஆர் ரஹ்மான்ற வந்து ஒரு மிக சிறந்த ஒரு ஆளுமையை மையப்படுத்தி பேசும்போது ஒரு கேள்வி கேட்கப்படுதுன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. பொய்ய பொய்ன்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம் இருக்குது தமிழ்? எனக்கு புரியல.
அதை அவாய்ட் பண்ணிட்டு போறப்ப தான் சந்தேகம் வருது.
அவாய்ட் பண்ணும்போது தானே சிக்கல் வருது. இப்போ கமா போட்டு போட்டு தானே பிரச்சனையாச்சு. இப்போ நல்லா புரிஞ்சுங்க. ஒரு டைவர்ஸ் வந்து இவர் இந்த ஜிவி பிரகாஷ் கொடுக்குறார். நாங்கள் மனமும் வந்து பிரியறோம்னு சொல்கிறார். அதை தாண்டி எந்த வார்த்தையும் இல்லை. மனமும் வந்து நாங்கள் பிரிக்கிறோம், எங்களுடைய ப்ரைவசிக்கு நீங்கள் மதிப்பளிங்கன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி வேறு எந்த வார்த்தையும் இல்லை. ஆனால் இவங்க வந்து வார்த்தையை நீங்கள் கவனிங்க. யார்? ஏஆர் ரஹ்மானுடைய அவங்க துணைவியார் வந்து என்ன சொல்கிறார்? துணைவியாரில் மனைவியார், துணைவியார்னு வேறு மாதிரி ஆயிரும். அப்புறம் மோகினிடைய பக்கம் திரும்பிடுவாங்க எல்லாரும். மனைவி அவங்க என்ன சொன்ன கேட்டால், இதயம் உடைந்தது, கண்ணாடி வந்து உடைந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதே மாதிரியான வார்த்தையை ஜிவி பிரகாஷ் சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. இதயம் உடைந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலேயே சொல்கிறேன், இவங்க டைவர்ஸ்லாம் ஏன் வந்து பொது வெளியில் வந்து தெரிவிக்கிறாங்கன்றது எனக்கு இன்றைக்கும் ஒன்று புரியவே இல்லை. சினிமா பிரபலங்கள்னால் வந்து பொது வெளியில் வந்து சொல்லணுமா நான் டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு? அது இன்றைக்கி வரைக்கும் நான் பல பேர்கிட்ட கேட்டேன், இவங்கெல்லாம் ஏன் வந்து இதை சொல்கிறாங்க? உங்களுடைய ப்ரைவசினா அது ப்ரைவசியாக இருந்துட்டு போட்டோம், அது எதுக்கு பொது வெளியில் வந்து சொல்கிறீங்க? நான் இருபத்தொம்பது ஆண்டு காலம் வாழ்ந்துட்டேன், இதயம் நொறுங்கிடுச்சு, இதயம் உடஞ்சிடுச்சு. அவர் வந்தார் a r rahman, சிம்மாசனம் நொறுங்கி கால்கள் நொறுங்கியது, பாலங்களாக யாரும் செயல்பட வேண்டாம், சிதைந்த துண்டுகள் வந்து இணைய முயற்சிக்கிறது, அப்படி எதோ சொல்கிறாருல. தத்துவார்த்த வார்த்தைகள் அங்கே உணர்வுபூர்வமான எதுக்குன்னு கேட்குறேன் நான், எதுக்கு இப்படி சொல்லும்போது இது பரவலாக வந்து செய்தியாகும்போது அப்போ இதுக்கான காரணங்களை சில பேர் வந்து ஒரு நுண்ணறிவு உள்ளவர்கள் தேடுவாங்க. மீடியாக்கள் இன்றைக்கி இல்லை, காலம் காலமாக செஞ்சிட்டு இருக்குது. இன்றைக்கி நேற்று கிடையாது. நீங்கள் இதுக்கு நீங்கள் கடந்த காலத்தை நீங்கள் எடுத்துக்கணும். தியாகராஜ பாகவதர் காலத்துல நீங்கள் எடுத்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு செய்தி ஆசிரியர் கொல்லப்படுறாரு சொன்னால் எதுக்காக? அந்தரங்க விஷயங்கள் வந்து இன்றைக்கி தேடுதல் கிடையாது. சினிமாக்காரர்கள் கொடுத்த அந்தரங்க தேடுதல் வந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து இருக்குது. ஏ r rahman சுண்டக்கா அந்த விஷயத்தில். அப்போது இது வந்து பேசப்படுது. அப்போ பேசும்போது இது யார் வந்து கமா யார் போடணும்? கமா வைக்கணும், புள்ளி யார் வைக்கணும்? இவங்க தான் வைக்கணும். இவங்க ஒரு பக்கம் கண்ணாடி உடஞ்சிடுச்சு, இதயம் உடஞ்சிடுச்சுன்னு சொல்லி ஒரு கமா போடுறாங்க. இவர் வந்து கேட்டிங்கன்னா வந்து சிம்மாசன கால் உடைஞ்சு கமா போடுறாரு. இது எதுவுமே வேண்டாம். நீங்கள் டைவர்ஸ் ஆனது உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம், அதை ஏன் நீங்கள் பொது வெளியில் சொல்கிறீங்க? சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது யாருக்கு தெரியணும்? டைவர்ஸ் ஆனது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியணும், வேணா உங்கள் சொந்த பந்தங்களுக்கு தெரியணும், இல்லை உங்கள் சொத்துக்களை யார் பராமரி அவங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான். பொது வெளியில் தெரிய வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் பொது வெளியில் எதுக்காக வந்து இதை கொட்டுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொது வெளியில் வந்து சொன்னீங்களா?
பெண் பார்த்ததை சொன்னீங்களா? மூணு பிள்ளைங்களை பார்த்தீங்களா? அதை சொன்னீங்களா? அப்போ உங்க உங்களுடைய விவாகரத்து மட்டும் ஏன் வந்து இப்படியான வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வரணும்? அப்போ உங்கள் கோளாறு உங்ககிட்ட தான் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இணைச்சி பேசுகிற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து அவங்களும் வந்து டைவர்ஸ் பண்ணும்போது அப்போ சில கேள்விகள் கேட்க போகும்போது அவங்களாவது அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். ஆக இங்கே யாருமே ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லை, கமா போட்டுட்டு போகிறீங்க. அதுதான் அந்த பெண் சொல்லக்கூடிய, அந்த மோகினின்ற பெண் சொல்லக்கூடியது. நமக்கு வந்து இதில் கியூரியாசிட்டின்றது ஒன்றுமே கிடையாது. இங்கே மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. உங்களுடைய டைவர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நாலு நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, இதே நோண்டிகிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் சமூகத்தில் ஒரு தவறுன்னு சொன்னால் அது ஊடகங்கள் பேசும் பேசும். உங்களை பெருமையாக பேசினா அன்றைக்கி நல்லா இருந்தது, மிகப்பெரிய நீங்கள் இசையில் பெரிய ஜாமான் பெரிய மேதை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்தது ஊடகம். அதே இந்த யூடியூப் நல்லா இருந்தது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. உங்களை புகழ் உச்சியில் வந்து பேசும்போது நல்லா இருந்தது. அதே உங்களுடைய வந்து கருப்பு பக்கத்தை பேசும்போது கசப்பாக இருக்குது. என்ன நியாயம் இது? நீங்கள் சொல்லுங்கள், என்ன நியாயம்? நியாயமா
பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே,
சார்? நான் தான் சொல்கிறேன்ல, இவங்க பேசுறது விருப்பம் இல்லைன்னா உங்கள் விருப்பத்தை பற்றி இங்கே கவலையே இல்லை. இங்கே ஊடகங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் தவறாக பரவும் போது யாரோ ஒருத்தர் உங்களால் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லும் போது பேசணும், கிளாரிஃபை கொடுக்கணும்.
கிளாரிஃபிகேஷன் கொடு.
இங்கே யாருக்குமே கிளாரிட்டி இல்லையே. அந்தம்மா டைவர்ஸ்ன்றாங்க, டைவர்ஸ்னால் அவங்க வந்து கண்ணாடி ஒழிஞ்சிச்சு, அது ஒழிஞ்சிச்சு, இது ஒழிஞ்சிச்சுன்றீங்க. அதுக்கப்புறம் அவங்க அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொன்னாங்களோ அதே செய்தி தான் அவங்களும் சொல்கிறாங்க. விளக்கம் ஒன்றும் பெருசாலாம் கொடுக்கவே இல்லை. அவங்க அட்வொகேட் இருக்கிறத வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி செய்தி இவங்களை மீறி அவங்க எதுவும் சொல்ல முடியாது. இவங்க சொல்லக்கூடியதை அவங்க வழிமொழிகிறாங்க, அவ்வளோதான். இவராவது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் சிம்மாசனம் ஒடிஞ்சிடுச்சு, கால் நொறுங்கிடுச்சு, அது இது நொறுங்கிடுச்சுன்ற. இங்கே ஏதாவது ஒரு கிளாரிட்டி இருக்குன்னா, அப்போ கிளாரிட்டி இல்லைன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவன் நோண்டிட்டு தானே இருப்பான். இது காலகாலமாக நடக்கிறதா, இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. ஊடகங்களுடைய வேலை அது செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இது இன்றைக்கி நடக்கலை, நூறாண்டு காலம் நடந்துகிட்டு இருக்கு. தியாகராஜ பாகவதர் காலத்தை ஏன் தியாகராஜ பாகவதர் வந்து வந்து ஒரு செய்தி ஆசிரியர் கொலை பண்ணார்? நேற்றுக்கு வந்து தனு இந்த இவன் ஒருத்தன் எவனோ தர்ஷனம் ஒருத்தன் வந்து ஒருத்தன் ஒருத்தனை பண்ணி விட்டான்ல, எதனால் நடந்தது? இப்படியான வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் இது பல வந்து ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க கடந்த காலத்தில். ஸோ இதெல்லாம் வந்துன்னா நீங்கள் முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. சரி, வேணா நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சிங்க. இந்த விவாகரத்து பண்ணக்கூடிய ஏற்கனவே நடந்த பல விவாகரத்து நான் பார்க்குறேன்னு கேட்டால் நீங்கள் வெளிச்சத்தில் வந்து பேசின பிறகு தான் பேசப்படுது. உங்களுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிங்க, ஒரு சங்கம் வச்சுட்டு இனிமேல் நம்ம வந்து ரகசியமாக வச்சுப்போம் நம்ம விவாகரத்தை, பொது வெளியில் வந்து சொல்லாதீங்க. பொது வெளியில் சொல்லி வந்து பேசும்போது சில விஷயங்கள் விவாதிக்கப்பட தான் செய்யும். ஏன் பண்ணார், எதுக்கு பண்ணார்? ஏன்னா உங்களை நாளைக்கு இதே ஊடகங்கள் தான் உங்களை வந்து தூக்கி போய் மேலே வச்சது, புகழோட உச்சியில் வச்சது எது? இந்த ஊடகங்கள் தான், இந்த யூடியூபர் தான். அன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருந்தது. ஆனால் இன்றைக்கி உங்கள் கருப்பு பக்கத்தை எடுத்து பேசும்போது, ஒரு மறைக்கப்பட்ட பகுதியை எடுத்து பேசும்போது உங்களுக்கு கசப்பாக இருக்குது. அது என்ன நியாயம்?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது A R Rahman விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் சரியான ஒரு கிளாரிட்டி கொடுத்தா நீங்க சொன்ன அந்த கமா இல்லாமல் ஃபுல் ஸ்டாப் வந்துருமா?
ஒரு விஷயம் தமிழ், நேற்றைய தினம் வந்து அவருடைய மகன் வந்து பேசும்போது divorce அன்னைக்கு, நான் முந்தா நாள் சொன்னேன், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க divorce அவங்க அம்மா அறிவித்த உடனே மகன் வந்து சொல்லக்கூடியது இருக்குன்னா ப்ரைவசிக்கு மதிப்பளிங்க அப்படின்னு தான் சொல்கிறார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவாகரத்து எதனால் காரணம்ன்றதை சொல்லவே இல்லை. சரி, நீங்கள் ஒரு வார்த்தை இப்படி சொல்லுவீங்க, என்னென்னு கேட்டால் தனிப்பட்ட காரணம் அப்படின்னு சொல்லுவீங்க. ரைட், தனிப்பட்ட காரணம் தானே, தனிப்பட்ட காரணம் தானே, இதுவும் தனிப்பட்ட விஷயம் தானே, நீங்கள் ஏன் வந்து சொல்கிறீங்க? divorce பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எத்தனை divorce தான் நம்ம பின்னாடி நோண்டிட்டு இருக்கிறோம்? நான் கேட்குறேன், சினிமா வட்டாரத்தில் பிரபலமானவர்கள் எவ்வளோ பேர் divorce பண்ணுங்க, பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் divorce பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் யாரும் வந்து மீடியாவில் வந்து பேசிட்டு இல்லை. சினிமாக்காரங்க மட்டும்தான் நீங்கள் divorce வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கிறீங்க நடு ரோட்டில் கொண்டாந்து. ஏன் யாரும் பேசக்கூடாதுன்னா நீங்கள் கடந்து போங்க, எங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் ஏன் வெளிச்சத்தில் போடுறீங்க? இது தனிப்பட்ட நிகழ்வு, சொல்லவும் சொல்லிடுவீங்க, அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக எதுவும் கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு என்ன நியாயம் அது? பிரபலமானவர்கள் இருந்தால் பேச தான் செய்வாங்க. அப்போ இதை பேசக்கூடாதுன்னா ஏதோ ஒரு விஷயத்தை, குடும்ப ரகசியத்தை மறைக்க பார்க்குறீங்கன்றதான தகவல். எல்லாருமே மறைக்க நினைக்கிறீங்கன்னு ஆயிடுது இல்லை. ஏதோ ஒரு குடும்ப ரகசியம் இருக்கும், ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயம் தாங்க. இதுதாங்க சொத்து பிரச்சனைங்க, இதை தாண்டி வேறு ஏதோ குடும்பத்தில் சில சிக்கல்கள், அதனால தான் அவர் பண்ணிடுறாங்க, எனக்கு பிடிக்கலங்க, முடிஞ்சிச்சு. அவங்க வந்து சொல்லும் போதே வந்து கண்ணாடி உடஞ்சிடுச்சு, இதயம் உடஞ்சிடுச்சு சொன்னாலே அங்கே அவங்க விக்டிம்ன்றதாவது இல்லை. இதானே சார் உண்மை. சராசரி அந்த அறிவு கட்ட முட்டாள்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன், இந்த உட்காந்து இந்த மாவு அரைக்கிறானுங்கல்ல உட்காந்துட்டு, ஏ ஆர் ரஹ்மான் யார் தெரியுங்களோ, ஏ ஆர் ரஹ்மான் யார் தெரியுங்களோ, அவர் மிகப்பெரிய ஆளுமை, மிக சிறந்த வந்து ஒரு வந்து ஒரு லெஜண்டுங்க அவர். அவர் இப்படி யாரெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க? யார் இல்லைன்னு சொன்னாங்க? ஏ ஆர் ரஹ்மான் லிஜெண்ட் இல்லைன்னு யார் சொன்னது? ஏ ஆர் ரஹ்மான் மிகப்பெரிய இசை வந்து பார்த்தீங்கன்னா மேதைன்னு யார் இல்லைன்னு சொன்னது? அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அதை பற்றி இப்போ டிஸ்கஸ் நடக்குது, அதை பற்றி இப்போ விவாதம் நடக்குது, அதை பற்றி நடக்கலை. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்க்கையில் அவருக்கு என்ன பிரச்சனை நான் கேட்குறேன் சார். இப்போ இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலம் குன்றி வந்து படுத்துடுறாருன்னு வச்சுங்க ஏ ஆர் ரஹ்மான், அப்போ சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? அப்பா அவருக்கு என்னப்பா உடம்புக்கு? அடுத்த கேள்வி கேட்போமா? அடுத்த கேள்வி என்ன கேட்டால் உடல்நிலை இருந்து ஏஆர் ரஹ்மானுக்கு என்ன பிரச்சனை கேட்போமா இல்லையா? அதே தான் இதுவும். இப்போ என்னப்பா நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு என்னப்பா நல்ல மனுஷனாச்சு, அதனால தான் அது இன்னும் கொஞ்சம் பேசப்படுது. அதை முட்டாள்கள் புரிஞ்சுக்கல. ஏ ஆர் ரஹ்மான் மிகப்பெரிய இசை மேதை ஆளுமைன்றதுனால தான் அவருடைய விவாகரத்து கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்படுது. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல முட்டாள்கள். இல்லை யாரோ கேட்டால் எப்படியே போகிறேன்னு இதே ஜிவி பிரகாஷ் ஏதாவது நம்ம பெருசாக கண்டுக்கிட்டோமா? பெருசாக இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் பார்த்த பார்வை வேறு, ஜிவி பிரகாஷை பார்க்குற பார்வை வேறு. இப்போ அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா divorce ஆச்சு, அது ஏதாவது பேசணுமா? இல்லை. ஏன்னா அவங்க பெரிய அந்த அளவுக்கு நம்ம பார்க்குற பார்வையிலேருந்து அவங்க கீழே இருக்கிறாங்க. ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் நம்ம ரொம்ப உயர்ந்த இடத்துல அண்ணாந்து பார்த்தோம். அப்போ அவர் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குன்னும் போது அதை நம்ம வந்து பேச தானே செய்வோம், என்னாச்சுன்னு கேட்க தானே செய்வோம். இதை நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. கேட்குறவங்களாம் குற்றவாளின்ற அந்த குற்ற பார்வையில் பார்த்தீங்கன்னா எது எப்படி நியாயமாக இருக்கும்
சரி, இந்த ஏ ஆர் ரஹ்மான் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தாலும் என்னதான் இதற்கு உண்டான ஒரு தீர்வு அப்படிங்கிற
சார்? நேற்று இரவு நேற்று இரவு கூட அந்த தம்பியும் ஏ ஆர் ரஹ்மான் மகனும் மகளும் வந்து இது வந்து முட்டாள்கள், இந்த விமர்சனங்கள் வதந்திகள்லாம் வந்து பரப்புறவங்களாம் முட்டாள்கள், இதை நம்புறவங்களும் முட்டாள்கள் சொன்னாங்க. சார் ரைட்டு, இங்கே வந்து பார்வையாளர்கள் எல்லாம் வந்து முட்டாள்களாகவே இருந்திருக்கும். நீங்கள் அறிவாளியாக இருங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கிறது தானே ஒன்று, உங்கள் குடும்பத்தில் இருக்க செய்தியை வந்து வெளியே கசியாமல் பார்த்துங்க ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை யாருக்கும் வந்து வேலை இல்லாமல் இதை விவாதிக்கவே இல்லை. இவர் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அவர் லெஜெண்டுன்றதுனால தான் இந்த இந்த பேச்சுக்களும் வருது. நீங்கள் இந்த வெளியே வந்து இந்த விஷயத்தை கசியாமல் பார்த்துங்க. ஒரு கமா போடாமல் முற்றுப்புள்ளி வைங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இங்கே வந்து எல்லாரும் சொல்கிற அந்த பைத்தியங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இந்த எல்லாரும் a r ரஹ்மான் பெரிய லெஜெண்டு லெஜெண்டு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா மனிதர்களோட வாழ்க்கையிலேயும் வந்து மறைக்கப்பட்ட பகுதி ஒன்று இருக்குது. சில கருப்பு பங்கள் பக்கங்கள் இருக்குது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு எகிரி வந்துடுவான், சில பேர் சிக்கிப்பான். சில வந்து என்ன சொல்ல கேட்டால், சில நான் வாழ்க்கையில் வரும்போது சில கரடு முரடான பள்ளத்தாக்குகள்லாம் வரும் வாழ்க்கையில். சில பேர் ரொம்ப லாவகமாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு எகிரி குச்சி வந்துடுவான். சில பேர் பள்ளத்தில் போய் வந்து புதகுழியில் போய் மாட்டிப்பான். ஆனால் இப்போ a r ரஹ்மான் எப்படி இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா a r ரஹ்மான் எவ்வளோ சொத்துக்களை குவிச்சாருன்ற அந்த கியூரியாசிட்டி நமக்கு இல்லை. சில பேர் பேசுகிறாங்க, நம்ம அது பேசலை. ஆனால் அவர் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினச்சி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க, அவர் அக்கறையின் மீது பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒரே கோர்ட்லேயே வைக்கவும் கூடாது. நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே வந்து பலதரப்பட்ட ச வந்து மக்கள் மனிதர்கள் இருக்கும்போது ஒரே விஷயம் வந்து பல்வேறு முகத்தில் பார்க்க வரும், பல்வேறு கோணங்களில் பார்ப்பாங்க. அதை எல்லாரையும் நீங்கள் ஒரே கோர்ட்லேயும் வைக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இந்த விஷயத்தை கூட நான் சொல்கிறேன், சில பேர் கேட்குறாங்க கேட்டிங்கன்னா அவருடைய சினிமா வந்து ஆளுமை வந்து இதனால் பாதிக்கப்படுமான்னு கேட்டேன். இப்போ அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி நேற்றுக்கு வந்து எம்எஸ் விஸ்வநாதனை பார்த்தோம், அதுக்கப்புறம் இளையராஜா பார்த்தோம், a r ரஹ்மான் பார்த்தோம், யுவன் சங்கர் ராஜா பார்த்தோம். இன்னும் பல ராஜாக்களை, இசை ராஜாக்களை நம்ம பார்த்து கடந்து போயிட்டே இருக்கிறோம். இந்த சமூகம் இசைன்றது வந்து ஏஆர் ரஹ்மானை மட்டுமே நம்பி இருந்தது கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், காலப்போக்கில் எல்லாமே வந்து கடந்து போயிட்டே இருப்போம், அடுத்தடுத்து நபர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்த பூமியோட சுழ சுழற்சி, அதுதான். அதனால் வந்து கேட்டால், ஆனால் நம்ம கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பார்வைகள் இருக்குது. எம்எஸ்வி மேலே ஒரு பார்வை, இளையராஜா மீது ஒரு பார்வை, a r ரஹ்மான் மீது ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வைக்கு மதிப்பளிங்க. a r ரஹ்மான் குடும்பத்துக்கே நான் சொல்கிறேன், அவர் மேலே உள்ள அக்கறைன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதை பேசுகிற பேசக்கூடிய சூழல் வருது. நீங்கள் பேசவே வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முற்றுப்புள்ளி உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்கள் வைங்க.
அப்ப அந்த முற்றுப்புள்ளி கருப்பு புள்ளியா மாறிட்டு இருக்கோ?
அதை தான் நான் சொல்கிறேன், கருப்பு புள்ளியாக இருக்கிறது வண்ணத்தை மாற்றுறது யாருடைய வேலை? கருப்பு புள்ளி கமா தான் வைக்கிற, கருப்பு புள்ளி வைக்கல, கருப்பு கமால தான் இருக்குது. அந்த கமாவை நீங்கள் யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து புள்ளியாக மாற்றுறது உங்ககிட்ட தான் இருக்குது. உங்ககிட்ட இருந்து வர வார்த்தைகள் தான் இங்கே விவா விவாதிக்கப்படுது. இங்கே விவாகரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சினிமா வட்டாரத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணோட இன்னொரு பெண்ணுக்கு, ஒரு ஆணுக்கு வந்து இன்னொரு பெண்ணோட, அதாவது கணவனுக்கு வந்து வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது, அல்லது மனைவிக்கு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் இந்த இடத்துல எல்லாருமே மையப்படுத்தி பேசுறது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா ஏஆர் ரஹ்மான் ஆளுமை, ஏஆர் ரஹ்மான் சிறந்தவர், ஏஆர் ரஹ்மான் இசை மேதை, ஏஆர் ரஹ்மான் இதே தான் பேசுகிறீங்க. ஆனால் வந்து அந்த விவாகரத்து முதல்ல வந்து அறிவிச்சாங்கல்ல சாய்ராபானு, அவங்க எந்த வகையில் கெட்டவங்க சொல்லுங்கள்? கிட்டத்தட்ட நீங்கள் நீங்கள் இசையிலேயே மூழ்கி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் மூழ்கி மூணு பிள்ளைகளை வந்து காப்பாற்றிருக்காங்கல்ல, முப்பது ஆண்டு காலம் உங்களோட வாழ்ந்துருக்கிறாங்களே, எவ்வளோ கஷ்டங்களை அவங்களுக்கு கடந்து வந்திருப்பாங்க, உங்களோட தொடர்பே இல்லாமல். எல்லாரும் சொல்கிறாங்க அவர் இசையிலேயே மூழ்கிட்டாருங்க, இசை தாங்க அவருக்கு இசை, இசை மேதை, ரைட். நீங்கள் இசை மேதையாக இருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் காரணம். ஒன்று உங்கள் தாயார், ரெண்டாவது மனைவி. அதை மறக்க முடியுமா? ஏஆர் ரஹ்மான் மறுக்க முடியுமா அதை? அப்போ அவங்க வந்து கதறாங்க இன்றைக்கி வந்து கேட்டால் முப்பது ஆண்டு காலம் கழித்து வந்து கேட்டால் என் வந்து என் இதயம் நொறுங்கிட்டு சொன்னாங்கன்னா இதயம் எதனால் நொறுங்க நீங்கள் சொல்லுங்கள். இங்கே மூணு பெண்கள் இருக்கிறாங்க, சொல்லி முடிக்கிறேன். மூணு விதமான பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு பெண் அவங்க வந்து கேட்டால் வந்து தன்னுடைய கணவன் வந்து எந்த வகையிலையும் வேற ஒரு பெண்ணுக்கு அவங்க பலி கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒன்று நடந்தால் கொலையே பண்ணிடுவாங்க. யாரை கொலை பண்ணிடுவாங்க? அந்த யா எந்த பெண்ணோட தொடர்பு இருக்கோ அந்த பெண்ணை கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா கணவனே கூட கொலை பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த நாள்னு ஒரு படம் இருக்குது, பழைய படம், பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்து பாருங்கள்.
ஆமா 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 ஆமா.
ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோசமான பெண்ணா கிடையாது. அவங்களும் நல்ல குடும்ப பெண், ஒரு என்ன சொன்னால் பதிபக்தியோடு வாழக்கூடிய பெண் தான். இன்னொரு பெண் இருக்கிறாங்க. ஒரு கணவன் வந்து விருப்பத்துக்கு காதலிச்சிட்டாங்க, விருப்பப்பட்டாங்கன்னா கணவனை வந்து கூடையில் சுமந்து கொண்டு போய் வந்து வேசி வீட்டில் பெண் இருக்கிறாங்க. அவங்க மோசமான பெண் கிடையாது. ஆனால் கணவன் மீதான காதல், கணவன் விருப்பப்படுறான், தன்னை விட வேற ஒரு பெண் வேசியை தான் வேணும், அவங்களே கூடையில் உட்கார வச்சு கொண்டு போய் விட்ட பெண்களும் இருக்கிறாங்க. இது ரெண்டு விதமான பெண். மூன்றாவது விதமான ஒரு பெண் இருக்காங்க. தன் கணவன் வந்து இன்னொரு பெண்ணோட உறவு வச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நான் வந்து சாய்ராபானு சொல்லலை, இன்னொரு பெண்ணோட உறவு வச்சுருக்கிறான். ஆனால் இவங்களால் வந்து கால சூழல், நிர்பந்தம், பல காரணங்கள், அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. கணவனையும் என்னன்னு கேள்வி கேட்க முடியல. அவங்களுக்கு அதுக்கான சக்தி இல்லை. கணவனை எதிர்க்கிறதுக்கோ அல்லது வேற ஒரு அந்த யாரோட பெண்ணோட தொடர்பு இருக்கோ அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு அவங்க சக்தி இல்லை. அப்போ அவங்க என்ன செய்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டால் அந்த நபரை வந்து பார்த்திங்கன்னா வெறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, வெறுக்கிறாங்க, ஏற்றுக்க முடியல. அது கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் கணவனாக தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெறுக்கிறாங்க, அவங்க மனசை வந்து தூக்கி போடுறாங்க. நான் கூட உண்மையாக நான் வாழ்ந்தேன், ஆனால் நீ என்கிட்ட எனக்கு இந்த உண்மையான வாழ்க்கையை நீ தரலேன்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க. இந்த மூணு பெண்களுமே பதிபக்தி உள்ள பெண்கள், கணவனை நேசிக்கக்கூடிய பெண்கள் தான் மூணு பேருமே. நீ இதில் இந்த சாய்ராபானு எந்த கேரக்டர் எந்த கேட்டகரியில் வராங்கன்றதை நீங்கள் முடிவு பண்ணிங்க. That's all.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.